ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரி துர்கா நவீனா ஏற்றுப்போம், ஏதோ பொண்ணு ஆசைப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு விடாம இப்போ துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேரையுமே கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க. துர்கா நவீன் ரெண்டு பேருமே எங்க போறதுன்னு தெரியாம கோயில்ல தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நவீன் வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அப்பா நான் வந்து வீட்டுக்கு வரேன்ப்பா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நவீனோட அப்பாவும் சண்டை போடுறாரு. டேய் நாங்க அன்னைக்கு கூப்பிட்டதுக்கு நீ வரமாட்டேன்ட்ட, எங்களுக்கு மதிப்பு கொடுக்கல, உனக்கு நான் எப்படியெல்லாம் பொண்ணு பார்த்தேன், ஆனா நீ எதையுமே வேணான்ட்ட, இப்ப அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டல, இப்ப என்ன அவங்க வீட்லயும் துரத்தி விட்டாங்க, போறதுக்கு இடம் இல்லாம இப்போ என்கிட்ட கேட்டுட்டு இருக்கியா, இங்க வந்த அவ்வளவுதான் உனைய அப்படிங்கிற மாதிரி சொல்லி போனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு துர்கா கேக்குறாங்க, என்னாச்சு அப்பா என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நவீன் சொல்றாங்க, அப்பாவும் செம்ம கோபத்துலதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு துர்கா சொல்றாங்க, நம்ம மேலதான் தப்பு, நம்ம அப்பமே அம்மா கிட்ட சொல்லி சம்மந்தம் வாங்கியிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது, ஆனா அம்மா இப்படியெல்லாம் பண்ணுவாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, நம்ம அம்மாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டது ரொம்ப பெரிய தப்பு நவீன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சைடு எங்க போறதுன்னு வழி தெரியாம பாட்டி வீட்டுக்கு தான் போறாங்க. பாட்டி துர்கா நவீன் ரெண்டு பேரையுமே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா கண் கலங்கி நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது துர்கா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அம்மா இது மாதிரி வெளியில துரத்திட்டாங்க, நவீனோட அப்பாவும் எங்களை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க எங்க போறதுன்னே தெரியல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து பாட்டியை கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, நீ ஏன் கண்ணு அழுகுற, நான் இருக்கேன்ல, எங்க வீட்டுக்கு வா, எங்க வீட்டுல இருங்க, என் பேரன் பேத்தி எல்லாருமே இந்த வீட்டுல வாழணும் தானே நான் இவ்வளவு பெரிய வீட்டை கட்டி வச்சு எவ்வளவு ஆசை ஆசையா காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா உங்க அம்மா தான் ஏதோ ஒரு கோவத்துல யாரையுமே இங்க அனுப்ப மாட்றா, நீயாவது வந்தியே, இங்க இரிமா, நீ நவீன் கூட சந்தோஷமா வாழு உன்னோட வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி துர்கா நவீன் ரெண்டு பேருமே ஆரத்திலாம் எடுத்து உள்ள கூட்டிட்டு வராங்க. பூஜை ரூம்குள்ள போயிட்டு விளக்கேத்த சொல்றாங்க. துர்காவும் விளக்கேத்துறாங்க. இந்த சைடு துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேருக்குமே பாட்டி வந்து அடைக்கலம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து சிவனாண்டியோட ஆளு பாத்துடுறாங்க. சிவனாண்டியோட ஆளு பார்த்ததுமே சிவனாண்டிக்கு கால் பண்ணி சொல்றாங்க, சாமுண்டேஸ்வரியோட பொண்ணு கல்யாணம் ஆச்சுல, அந்த பொண்ணு இப்ப எங்கேயும் போறதுக்கு வழி இல்லாம பரமேஸ்வரியோட வீட்டுல தாங்க தங்கியிருக்கா அப்படின்னு சொன்னதுமே சிவனாண்டிக்கு பயங்கர ஷாக் ஆகுதா. அப்படி வேற கதை போய்கிட்டு இருக்கா, இதை நம்ம சும்மா விடக்கூடாது, உடனே சந்திராக்கு கால் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கிட்ட சொல்றாங்க. சந்திரா உனக்கு சூப்பரான ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு சந்திரா சொல்றாங்க, வள வளன்னு இழுக்காம என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, துர்கா எங்க இருக்கா தெரியுமா, பரமேஸ்வரியோட வீட்டுலதான் தங்கியிருக்கா அப்படின்னு சொன்னதுமே சந்திராக்கு ஒரே சந்தோஷம். அப்படியா, இந்த விஷயம் சாமுண்டேஸ்வரி அக்காக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், அவளுக்கு நெஞ்சே வெடிச்சிருமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்ட சிவனாண்டி வந்து நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, இந்த விஷயத்த சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உடனே சந்திராவும் எவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு, இதை எப்படியாவது அக்கா கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. அக்கா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேருமே போறதுக்கு வழி இல்லாம பரமேஸ்வரியோட வீட்டுல போய் தங்கியிருக்காங்களா அப்படின்னு சொன்னதுமே சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன சந்திரா சொல்ற, என்ன தைரியம் இருந்தா அந்த கிழவி வீட்டுல போய் தங்கியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு துர்காவோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து வாசல்ல போட்டு எரிச்சிடுறாங்க. இனிமேட்டு எனக்கு துர்கான்ற ஒரு பொண்ணே இல்லை, அவ செத்துட்டா, எனக்கு மூணு பொண்ணுங்க மட்டும்தான் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதை கேட்ட ராஜராஜன் வந்து அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, என்னதான் இருந்தாலும் அவ நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இல்லைங்க என்னதான் இருந்தாலும் அவளும் எனக்கு துரோகம் பண்ணிட்டா, இனிமேட்டு அவளை என்னால ஏத்துக்கவே முடியாது, அவ செத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட சந்திரா வந்து கார்த்திகிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தியா, சொந்த பொண்ணு அவளே தனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு தெரிஞ்சு அவ செத்துட்டான்னு தலை முழுகிட்டு போயிட்டா எங்க அக்கா. நாளைக்கு இதே நிலைமைதான் உனக்கும், கூட இருந்தே எவ்வளவு துரோகத்தை பண்ணி ஏமாத்திக்கிட்டு இருக்க, நாளைக்கு உன்னோட உண்மை எல்லாம் சாமுண்டீஸ்வரி அக்காக்கு தெரிய வந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, எல்லாத்துக்குமே ரெடியா இரு, நாளைக்கு உனக்கு இதே நிலைமை கூடிய சீக்கிரம் வரப்போகுது, இந்த சந்திரா அப்ப யாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா அங்க கார்த்திகிட்ட பேசிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த கார்த்திக் வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ச்சே, துர்கா நவீனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க கூடாது, இப்ப அவங்க ரெண்டு பேரும் எங்க போய் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா இது, இந்த சந்திராவை வீட்டை விட்டு துரத்துவாங்க, அவங்கள பத்தின உண்மையெல்லாம் தெரிய வரும்னு சொல்லிட்டு பார்த்தா சந்திரா ஜம்முன்னு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. என்னமோ சந்திராவை பத்தின எல்லா உண்மையும் தெரிய வர மாதிரி காட்டிட்டு கடைசியில புஷ்ன்னு ஆக்கிட்டாங்க. ஏன்னா சந்திரகலா வந்து ஈஸியா மாட்டிருக்க வேண்டியது. பட் இப்ப எல்லா உண்மையும் தெரிய வந்துச்சுன்னா இந்த சீரியல்ல அடுத்து என்ன கதை போகும்னு யோசிக்க கூட முடியாது. ஸோ எண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்கா. அதனாலதான் இந்த உண்மை தெரியாம இன்னும் மறைச்சிக்கிட்டே இருக்காங்க போல. இனிமேட்டு என்ன நடக்குதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.